ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்ற நாள்லாம் நேரமே எந்திரிக்கணும்னு நினைப்பேன், எந்திரிக்கவே முடியாது, அப்படி தூக்கம் வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினைப்போம், எப்படி தான் தூக்கம் தெளியுதுன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. அப்புறம் நேரமே எந்திரிச்சு பாத்திரம்லாம் இருந்து எல்லாம் விளக்கி வச்சுட்டு, அப்புறம் துணி கொஞ்சம் இருந்துச்சு, சரி துவைச்சி போட்டுடலாம், எல்லாம் க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம், வாசலெல்லாம் வலிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். ரூமெல்லாம் கொஞ்சம் நிறைய வலிக்க வேண்டியிருக்கனால ஒவ்வொரு நாளைக்கு வலிச்சுக்கலான்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த மளிகை ஜாமானை கொஞ்சம் தீர்ந்து இந்த டப்பாலாம் இருந்து அதையும் கழுவி காய வச்சு எடுத்து வச்சிடலான்ட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு பாப்பா இருந்துட்டு, அம்மா இன்றைக்கி நான்வெஜ் எதுவும் செய்யலையா? நான் இல்லை பாப்பா, இதுக்கே வேலை டைம் சரியாக இருக்கும், நான்வெஜ்ஜெல்லாம் எடுத்தால் அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது. சரி எனக்கு முட்டை கிரேவியாக செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா. சரி அதனால் இன்றைக்கி மதிய சாப்பாடு முட்டை கிரேவி செஞ்சு ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு முட்டை வாங்கிட்டு வந்து வேக வச்சு, அது பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டு வெங்காயம் தக்காளி தக்காளி கொத்தமல்லி தழை மிளகா போட்டு அரைச்சி அதையும் பேஸ்ட்டு உள்ளே ஊற்றி நல்லா வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேக வச்ச முட்டையை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் அதையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு, அப்புறம் அந்த முட்டைத்தோல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தான் செடி வளர்க்குறோமே, அந்த செடிக்கு ஏதாவது உரம் போடணும்னு சொல்லி வெங்காயத்தொப்பை அந்த பூண்டு தொப்பை இதெல்லாம் போட்டு காய வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு ஹேர் பேக் போட்டு இன்னைக்கு குளிச்சு விட்டு அவளும் நல்லா குளிச்சுட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணோம், மறுபடியும்.